வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் TAMIL VRS MEDIA. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இந்த வீடியோவில் எதை பற்றி தெரிஞ்சுக்கிற போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் குடியிருந்து வரக்கூடிய பகுதி வந்து ஒரு கிராமமாக இருந்து அந்த கிராமத்தில் வந்து உங்களுடைய வீடோ அல்லது உங்களுடைய மனையோ வந்து ஒரு நத்த நிலமாக இருந்து அந்த இடத்துக்கு வந்து இதுவரை நீங்கள் வந்து பட்டாவே வாங்கலை அப்படின்னாலும் சரி, அல்லது ஏற்கனவே பட்டா வாங்கியிருந்து அந்த பட்டா வந்து ஏதோ ஒரு காரணத்தினால மிஸ் ஆகியிருந்தாலும் சரி, அதுக்கு எப்படி இனிமேல் வந்து பட்டா வந்து அப்ளை பண்ணி வாங்குறது, அதற்கு தேவைப்படக்கூடிய டாக்குமெண்ட்ஸ் என்னென்ன, அதுக்கு தேவைப்படக்கூடிய தகுதிகள் என்னென்ன, அந்த பட்டா வந்து எப்படி அப்ளை பண்ணி வாங்குறது, இது தொடர்பான பல்வேறு சந்தேகங்களை தான் இன்றைக்கி நம்ம அந்த வீடியோவில் வந்து டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய சேனல் நீங்கள் என்ன SUBSCRIBE பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் SUBSCRIBE பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ வந்து பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. பொதுவாக நம்ம பயன்படுத்தக்கூடிய நிலங்களை வந்து நத்த மனைகளாக பிரித்து உருவாக்கப்பட்டதற்கான முக்கியமான காரணங்கள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த நிலவரி திட்டத்தின் கீழே வருவாய்த்துறையின் மூலியமாக ஆட்சேபனை அல்லாத அரசு புறம்போக்கு இடங்களை வந்து அரசே கையகப்படுத்தி அதை வந்து பொதுமக்கள் வந்து வீடு கட்டி குடியிருப்பதற்காகவே ஒதுக்கப்பட்ட இடங்கள் தான் இந்த நத்த மனைகள் அல்லது நத்த நிலங்கள் என்று சொல்லுவாங்க. இப்படி பிரிக்கப்பட்ட இந்த நத்த நிலங்களை வந்து மூன்று பகுதிகளாக பிரிச்சிருக்காங்க. ஒன்று வந்து ஊர் நத்தம், ரெண்டாவது வந்து சேரி நத்தம், மூன்றாவது வந்து நத்தம் புறம்போக்கு. இந்த மாதிரி மூன்று மனைகளாக இந்த நத்த நிலங்களை வந்து பிரிச்சிருக்காங்க. இந்த ஊர் நத்தம்னா என்ன அப்படின்னா, அதாவது ஒரே பகுதியில் அனைத்து வகுப்பை சேர்ந்தவர்களும் வீடு கட்டி வாழ்ந்து வர்றாங்க அப்படின்னா அந்த இடத்துக்கு பேர் வந்து ஊர் நத்தம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஒரு கிராமத்தில் வந்து ஐந்து ஏக்கரில் வந்து நத்த நிலங்கள் வந்து இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அந்த ஐந்து ஏக்கர்லேயும் அனைத்து வகுப்பை சேர்ந்தவர்களும் வீடு கட்டி வாழ்ந்து வரக்கூடிய இடத்துக்கு பேர் தான் ஊர் நத்தம். அதில் வந்து எந்த ஒரு பாகுபாடுமே இருக்காது. எல்லா சமுதாயத்தை சேர்ந்தவர்களும் அவரவர் தகுதிக்கு ஏற்றவாறு அங்கே வந்து வீடு கட்டி வாழ்ந்து வரக்கூடிய அந்த இடத்துக்கு பேர் தான் ஊர் நத்தம். இந்த ரெண்டாவதாக இருக்கக்கூடிய இந்த சேரி நத்தம்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு கிராமத்தில் வந்து ஐந்து ஏக்கரில் வந்து நத்த நிலங்கள் வந்து இருக்குது அப்படின்னா அந்த ஐந்து ஏக்கரில் ஒரு குறிப்பிட்ட பகுதியில் ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் மட்டும்தான் வீடு கட்டி வாழ்ந்து வருவாங்க. அந்த இடத்துக்கு பேர் தான் சேரி நத்தம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இந்த சேரி நத்தத்தை பொறுத்தவரை எஸ்சி எஸ்டி வகுப்புகளை சேர்ந்தவர்களுக்காக அந்த இடங்கள் வந்து ஒதுக்கப்பட்டிருக்கும். அப்படி ஒதுக்கப்பட்ட இடத்துல வந்து அவர்கள் மட்டும்தான் வாழ்ந்து வருவாங்க. இதை இன்னும் உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, சில இடங்களில் பார்த்தீங்கன்னா அப்படின்னா சமுதாய கூடங்கள் வந்து கட்டியிருப்பாங்க. சில இடங்களில் பார்த்தீங்கன்னா காலாணி வீடுகள் வந்து கட்டியிருப்பாங்க. இது எல்லாமே ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்திற்காக ஒதுக்கப்பட்ட நத்த நிலங்கள், அதுக்கு பேர் தான் சேரி நத்தம். அதே மாதிரி இந்த மூன்றாவதாக இருக்கக்கூடிய நத்தம் புறம்போக்குனா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு கிராமத்தில் வந்து ஐந்து ஏக்கரில் வந்து நத்த மனைகள் வந்து இருக்குது. அதில் வந்து மூணு ஏக்கரில் வந்து வீடு கட்டி குடியிருக்கிறாங்க. பேலன்ஸ் இருக்கக்கூடிய ரெண்டு ஏக்கர் வந்து எம்டியாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அதுக்கு பேர் தான் நத்தம் புறம்போக்கு. அதாவது நத்த நிலமாக இருந்து அதில் வந்து மூணு ஏக்கரில் வீடு கட்டிட்டாங்க. பேலன்ஸ் இருக்கக்கூடிய ரெண்டு ஏக்கர் வந்து எம்டியாக இருக்குது அப்படின்னா அதுக்கு பேர் தான் நத்தம் புறம்போக்கு. அதாவது புறம்போக்குக்கும் நத்தம் புறம்போக்குக்கும் உள்ள வித்தியாசம் வந்து இதான். அதாவது நத்தம் புறம்போக்குங்கிறது வேறு, புறம்போக்குங்கிறது வேறு. இதை பொறுத்தவரை இப்போ வந்து இது வந்து நத்தம் புறம்போக்கு. இந்த நத்தம் புறம்போக்கு வந்து ஒரு நபர் வந்து எப்போல்லாம் பயன்படுத்த முடியும் அப்படிங்கிறத வந்து அடுத்து பார்ப்போம். இப்படி அந்த வருவாய்த்துறையால் பிரிக்கப்பட்ட அந்த நத்த மனைகளில் வந்து அதிகபட்சமாக ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக நீங்கள் வீடு கட்டி குடியிருந்து வரக்கூடிய நபராக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் எல்லாருமே இந்த நத்தம் பட்டாவுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். அதாவது நீங்கள் வந்து ஊர் நத்தம் பகுதியாக இருந்தாலும் சரி, அல்லது சேரி நத்தம் பகுதியில் வசிக்கக்கூடிய நபராக இருந்தாலும் சரி, நீங்கள் எல்லாருமே ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக நீங்கள் வந்து நிரந்தரமாக வீடு கட்டி வாழ்ந்து வரக்கூடிய நபராக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய வீட்டு வரி ரசீது அல்லது உங்களுடைய மின் கட்டண ரசீது அல்லது உங்களுடைய குடிநீர் கட்டண வசதி ரசீது, இந்த மூணு டாக்குமெண்ட்டில் ஏதாவது ஒரு டாக்குமெண்ட்டை பயன்படுத்தி நீங்கள் எல்லாருமே இந்த நத்தம் பட்டாவுக்கு வந்து அப்ளை பண்ண முடியும். அதே மாதிரி இந்த நத்தம் புறம்போக்கு இடத்தை வந்து யார் எப்போ பயன்படுத்த முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த நத்தம் புறம்போக்கு இடம் என்பது வந்து யாருக்கு சொந்தமானது அப்படின்னு கேட்டிங்கன்னா, யாருக்காக அந்த இடம் வந்து ஒதுக்கப்பட்டதோ அவர்களுடைய வீட்டு மனைகளாக பிரித்து கொடுத்தது போக மீதி இருக்கக்கூடிய இடம் தான் அந்த நத்தம் புறம்போக்கு. இந்த நத்தம் புறம்போக்குங்கிறது வந்து யாருடைய கண்ட்ரோலில் வருது அப்படின்னா அந்த கிராமத்துடைய ஊராட்சி அல்லது பஞ்சாயத்துடைய கண்ட்ரோலில் வருது. அவர்களுடைய அனுமதி இல்லாமல் அந்த இடத்த வந்து யாருனாலையும் எப்போதும் அதை வந்து பயன்படுத்த முடியாது. அரசுக்கே தேவை என்றாலும் கூட அவர்களுடைய அனுமதி இல்லாமல் அந்த இடத்த வந்து பயன்படுத்த முடியாது. எப்போ அந்த இடத்த வந்து பயன்படுத்த முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, யாருக்காக அந்த ஏரியா வந்து ஒதுக்கப்பட்டதோ அவர்களுடைய பொது பயன்பாட்டிற்காக அந்த நத்தம் புறம்போக்கு இடத்தை வந்து நம்ம வந்து பயன்படுத்திக்க முடியும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு பொதுவாக எல்லோருக்குமே பயன்படக்கூடிய அரசு மருத்துவமனைகள், கல்வி நிறுவனங்கள், பொது நூலகங்கள், இது போன்ற அரசு சார்ந்த எந்த ஒரு அலுவலகத்தையும் அங்கே வந்து கொண்டு வரலாம். அப்படியே கொண்டு வரணும் அப்படின்னா இதை வந்து யார்கிட்ட வந்து அனுமதி வாங்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த கிராம ஊராட்சி அல்லது பஞ்சாயத்தில் வந்து அனுமதி வாங்கின பிறகு தான் அந்த கட்டடங்களை வந்து அங்கே வந்து கட்டி அவர்கள் வந்து நிர்வாகம் செய்ய முடியும். இது போன்ற மக்களுடைய பொது பயன்பாட்டை தவிர இந்த நத்தம் புறம்போக்கு இடத்தை வந்து வேறு யாரெல்லாம் பயன்படுத்த முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதே பகுதியில் வசிக்கக்கூடிய ஒரு தனிப்பட்ட நபர் வந்து தெரிந்தோ தெரியாமலோ நத்தம் புறம்போக்கு இடத்துல வந்து ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக வீடு கட்டி வசித்து வரக்கூடிய நபராக இருந்தார் அப்படின்னா அவர்களுக்கும் இந்த நத்தம் பட்டா வந்து வழங்கலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு தீர்ப்பு வந்து நமது மதுரை ஹைகோர்ட் வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு வந்து வெளியிட்டாங்க. அதன்படி அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர்கள் வசிக்கக்கூடிய அந்த இடம் வந்து அரசுக்கோ பொதுமக்களுக்கோ எந்த ஒரு இடையூறும் இல்லாத பட்சத்தில், அதாவது எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லாத பட்சத்தில் அவர்களுக்கும் இந்த இலவச நத்தம் பட்டா வந்து வழங்குறதுக்கு அரசு வந்து ஏற்பாடு பண்ணி கொடுக்கலாம் அப்படிங்கிறத வந்து ஒரு தீர்ப்பாக வந்து சொல்லியிருக்காங்க. ஒருவேளை அரசுக்கு வந்து அந்த இடம் வந்து ஃபியூச்சரில் வந்து தேவைப்படுது அப்படின்னா அவர்களை வந்து காலி பண்ண சொல்கிறதுக்கும் அவர்களுக்கு வந்து அதிகாரம் இருக்குது அப்படிங்கிறதும் சொல்லியிருக்காங்க. ஒருவேளை அவர்களை வந்து காலி பண்ண சொன்னாங்க அப்படின்னா அதற்கு அதற்கு மாற்று இடங்கள் வந்து வேறு இடம் கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்கான அந்த தீர்ப்பில் வந்து சொல்லியிருக்காங்க. அதன்படி தான் நத்தம் புறம்போக்கு இடத்தை வந்து ஒரு தனிப்பட்ட நபர் வந்து பயன்படுத்த முடியும். இப்போ நம்ம பார்த்த இந்த நத்தம் புறம்போக்குக்கும் அதாவது புறம்போக்குக்கும் உள்ள வித்தியாசம் வந்து இதுதான். புறம்போக்குனா என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம வந்து ஏற்கனவே ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கோம். அதில் வந்து யார் யாரெல்லாம் பட்டா வந்து வாங்க முடியும், யார் யாரெல்லாம் வாங்க முடியாது அப்படிங்கிறதும் சொல்லியிருக்கேன். இந்த நத்தம் பட்டாவை பெறுவதற்கு ஒரு தனிப்பட்ட நபருக்கு வந்து என்னென்ன தகுதிகள்லாம் இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வருவாய்த்துறையால் பிரிக்கப்பட்ட நத்த மனைகளாக இருக்க வேண்டும். அந்த நத்த மனைகளில் வந்து குறைந்தது ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக அவர் வந்து வீடு கட்டி வசித்து வரக்கூடிய நபராக இருக்க வேண்டும். அப்படி இருந்தார் அப்படின்னா அவருக்கு வந்து இந்த நத்தம் பட்டா வந்து வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவருக்கு தேவைப்படக்கூடிய டாக்குமெண்ட்ஸ் என்னென்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் வந்து ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக இருப்பதற்கான ஏதாவது ஒரு ஆதார சான்று வந்து கண்டிப்பாக இருக்க வேண்டும். அந்த ஆதார சான்றை பொறுத்தவரை அவர் வந்து வீட்டு வரி ரசீதையோ அல்லது மின் கட்டணத்தையோ அல்லது குடிநீர் கட்டணத்தையோ அவர் வந்து பயன்படுத்திக்கிற முடியும். அது போக அவருடைய ரேஷன் கார்டு, அவருடைய ஆதார் கார்டு, அவருடைய இருப்பிட சான்றிதழ், இந்த டாக்குமெண்ட்டை வைத்து அவர் வந்து பட்டாவுக்கு வந்து அப்ளை பண்ண முடியும். இப்போ நம்ம பார்த்த இந்த தகுதி, இந்த டாக்குமெண்ட்ஸ் வந்து உங்கள்கிட்ட இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வசிக்கக்கூடிய உங்கள் பகுதிக்கு உட்பட்ட பட்டாட்சியர் மூலியமாக இந்த பட்டாவுக்கு வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். அப்ளை பண்ண உடனே உங்களுக்கு வந்து பட்டா வழங்கப்படுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வழங்கப்படாது. உங்களுடைய தகுதி, நீங்கள் கொடுத்துருக்கக்கூடிய டாக்குமெண்ட்டு, நீங்கள் வசிக்கக்கூடிய அந்த இடம் எல்லாத்தையும் வந்து அவர்களுடைய சர்வேயர் மூலியமாக சர்வே பண்ணுவாங்க. இவருக்கு வந்து இந்த பட்டா வந்து கொடுக்கலாமா கொடுக்கக்கூடாதா அப்படிங்கிறத வந்து அவர்கள் தான் முடிவு பண்ணுவாங்க. ஒரு வேளை கொடுக்குறது மாதிரி இருந்துச்சு அப்படின்னா குறைந்தது ஒரு வருஷமோ அல்லது ஆறு மாதமோ அவருடைய அந்த ப்ராசஸ் எல்லாம் பண்ணி தான் உங்களுக்கு இந்த பட்டாவானது வழங்கப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது போன்ற ஒரு நல்ல தலைப்போடு மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.